நான் ஆபரேஷன் பண்ணி கொண்டு வந்து வீட்டிலேயே போட்டுட்டு நான் விசிக்கிறதுக்கு உடம்பு கருக்குலையும் நேர்வைக்குலையும் அப்ப இரவு போதும் எனக்கு நிச்சயம் இல்லை. நான் விசிட்டு வீட்டு வந்தது நான் விசிக்கிறேன். எனக்கு தந்தவங்களுக்கு பெரிய நன்றி நான் சொல்லணும்.
நம்முடைய தாயக உறவுகளுக்கு ஜீவஊற்று அன்பின் சார்பாக இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு இனிதான ஒரு நல்ல நிகழ்வில் இந்த காணொலி வாயிலாக ஜீவஊற்று அன்பின் சார்பாக பயன்பெறுகின்ற ஒரு குடும்பத்தினரோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஜீவஊற்று அன்பின் அமைப்பானது நம்முடைய மனிதநேயமிக்க பணிகளை இலங்கை எங்கிலும் அகலக்கால் விரித்து செய்து கொண்டு வருகின்றது. விசேடமாக பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதற்கு பல்வேறு சான்றுகளை நீங்கள் கண்ணார கண்டிருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி. பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை செய்கின்ற நாங்கள் இனம் மதம் கடந்து பிரதேசம் கடந்து பயன் தேவையுள்ள மனிதர்களுக்கு அதை பெற்றுக் கொடுப்பது நம்முடைய உன்னத பணியாக நாங்கள் ஆற்றி வருகின்றோம். முடிந்த அளவுக்கு நாங்கள் இந்த பூமியில் இருக்கின்ற காலத்தில் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும். துன்பம் அடைகின்ற துன்பத்தோடு இருக்கின்ற மக்கள் வாழ்வு இன்பமாக மாற வேண்டும் என்பதற்காக அநேகர் அநேக விதமான பணிகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் தான் நாங்களும் முடிந்த அளவுக்கு எம் உறவுகளை வாழ வைப்பதற்கு எம் உறவுகளின் நலன் கருதி பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வருகின்றோம். பல பணிகள், குறிப்பாக அது கல்வி சார்ந்த உதவியாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த உதவியாக இருக்கலாம், வாழ்வாதாரம் சார்ந்த உதவியாக இருக்கலாம் என்று பல்வேறு விதமான பணிகளை நாங்கள் ஆற்றி வருகின்றோம். எங்களுடைய ஜீவஊற்று அன்பின் அமைப்பை பொறுத்தவரையில் இலங்கை அரசினால் அங்கீகரிக்கப்பட்டு பத்து ஆண்டுகளாக நாங்கள் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக செயலாற்றி கொண்டு வருகின்றோம். இதில் விசேடமாக எங்களுடைய நிறுவனத்தில் பணியாற்றுகின்றவர்கள் எல்லோரும் மக்களின் நன்மை கருதி தாமாக இணைந்து செயல்பட்டு கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்கள். ஆஹ் பெரும்பாலும் எல்லோரும் ஒரு அரச துறையில் பணி செய்து கொண்டு வருகின்றவர்கள். தங்களுடைய பணி, தங்களுடைய சேவை, தங்களுடைய வேலைக்கு அப்பால் இவ்வாறு அல்லலுறுகின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று தங்களுடைய நேரத்தை செலவு செய்து அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் பல பணிகள் செய்கின்ற பொழுதிலும் நிரந்தர இல்லமின்றி அல்லலுறுகின்ற குடும்பத்தினரை இனம் கண்டு அவர்களுக்கு ஒரு இல்ல இல்லத்தை நிர்மாணித்து கொடுத்து அந்த குடும்பத்தை அந்த இல்லத்தில் வாழ வைத்து அதன் மூலம் நாங்கள் மகிழ்வடைகின்றோம். குறிப்பாக இன்றைய நாளிலும் கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் செங்கலடி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டதான மாவடிவேம்பு கிராமத்தை சேர்ந்ததான இந்த குடும்பத்தினருக்கு நாங்கள் ஒரு இல்லத்தை நிர்மாணித்து வழங்க இருக்கின்றோம். இந்த இல்லமானது ஆஹ் ஜீவோற்று அன்பின் கரம் அமைப்புடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது இல்லமும் அதே நேரம் எஸ்கேஎம் பவுண்டேஷனுடைய இருபத்தி ஆறாவது இல்லமாய் காணப்படுகின்றது. இந்த நாளில் நாங்கள் இரண்டாவது இல்லத்துக்குரிய கல்லை வைக்கின்றோம். குறிப்பாக எஸ்கேஎம் பவுண்டேஷனானது வருகின்ற மாதங்களில் தன்னுடைய பத்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாட இருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் பல்வேறு விதமான பணிகளை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மட்டுமன்றி இப்பொழுது மலையகத்திலும் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய காலை அங்கேயும் வைத்துள்ளார்கள். அந்த வகையில் எஸ்கேஎம் பவுண்டேஷனுக்கு நாங்கள் ஜீவோ அன்பின்கரம் சார்பாக எங்களுடைய மனப்பூர்வ நன்றியை தெரிவித்துக் கொண்டு எஸ்கேஎம் ஸ்தாபகர் பாக்கியராஜா கமல்நாதன் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வ நன்றிகளை மீண்டும் மீண்டும் ஜீவோ டு அன்பின்கரம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது ஆஹ் தாயானவள், ஆஹ் அதே நேரம் வந்து ஐந்து பிள்ளைகள், நான்கு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை. இரண்டு பெண் பிள்ளைகள் திருமணம் செய்து விட்டார்கள். ஒரு ஆண் பிள்ளை அன்றாட கூலி வேலைக்கு போய் கொண்டிருக்கின்றார். தகப்பன் இருக்கின்றார். தகப்பன் வயதானவர். இந்த காலத்தை அவர் பெரிதளவு வேலை செய்ய முடியாவிட்டாலும் இப்ப கச்சான் புடுங்குதல் அல்ல மீன் பிடிக்க போறோம்னு சொல்லி இவ்வாறு சின்ன சின்ன கூலி வேலைகளுக்கு போய் அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். விசேடமாக நாங்கள் இந்த பின்னுக்கு இருக்கின்ற ஒரு கொட்டகையை பார்க்கின்ற பொழுது இந்த பதினெட்டு வயது நிரம்பிய மகள் கூட தன்னுடைய குடும்பத்தை ஏதாவது வாழ்வாதாரத்தில் உயர்த்த வேண்டும் என்பதற்காக குளிர்பானங்களை சர்வத் போட்டு அதை வித்துக் கொண்டு அதன் மூலம் கிடைக்கின்ற ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து சர்வத் விற்பனை செய்தால் ஒரு இருநூறு ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் வருமானம் கிடைக்கின்றது. அந்த வருமானத்தை கொண்டுதான் இவர்களுடைய வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் மின்னொரு துன்பகரமான நிகழ்வு என்னன்னு சொன்னால், இங்க இருக்கின்ற அந்த பதினாறு வயது நிரம்பிய பிள்ளை தலசீமியா என்கின்றதான ஒரு குறைபாட்டு புரதம் சார் குறைபாட்டு நோயினால் பாதிக்கப்பட்டு அடிக்கடி வைத்தியசாலைக்கு சென்று ஆஹ் ரத்தம் ஏற்றி மூன்று பாயிண்ட் அல்ல நாலு பாயிண்ட் சொல்லி ரத்தத்தை ஏற்றிக்கொண்டு அதன் மூலம் அவருடைய வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப கடந்த காலங்களில் இவருடைய கால் கூட ஆஹ் ஒரு வாதத்தன்மை ஏற்பட்டு நடக்க முடியாமல் தாய் ஆஹ் இந்த இருக்கும் தாய் கூட பிள்ளையை தூக்கி சுமந்த ஒரு துன்பகரமான நிகழ்வு இந்த இல்லத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இப்படிப்பட்ட துன்பத்தோடு ஆஹ் வேதனையோடு இருக்கின்ற குடும்பத்தினரை நாங்கள் ஆஹ் அந்த சகோதரர் மூலம் உங்களில் ஒருவன் என்கின்ற அந்த யூடியூப் தளம் மூலம் நாங்கள் அடையாளம் கண்டது மூலம் அந்த இந்த குடும்பத்தை நாங்கள் இனங்கண்டோம். இவருடைய உறுதிப்படுத்தப்பட்ட பிற்பாடு இவர்களுக்குரிய இல்லத்தை நாங்கள் நிர்மாணிக்கக்கூடிய ஏற்பாடுகளை, வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். பாருங்கள், ஒரு மனிதனுக்கு துன்பம் வரலாம், ஆனால் துன்பமே வாழ்க்கையாய் போனால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? வாழ்க்கையில் குடும்பங்களில் துன்பம் உண்டுதான், ஆனால் இவருடைய குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது துன்பமே வாழ்க்கையை மாறின ஒரு துன்பகரமான நிகழ்வு இங்கு இடம்பெற்றுள்ளது. தாய்க்கு தன்னுடைய மகளை குறித்து வேதனை, வருங்காலத்தில் தன்னுடைய மகள் என்ன செய்வாள் என்கின்ற ஒரு ஏக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களுக்கு எங்களுடைய கரத்தை நீட்டிருக்கின்றோம், இந்த இல்லத்தை நிர்மாணித்துக் கொடுக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இல்லத்தை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கு நம்முடைய நிதி உதவி வழங்குகின்றான S Q M Foundation ஸ்தாபகர் கண்ணண்ணா என்று அழைப்போம். அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். யூடியூப் வாயிலாக அவர் பார்த்திருக்கின்றார். பார்த்ததும் தான் உதவி செய்ய வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறார். அந்த வேளை அவருக்கு மீண்டும் மீண்டுமாக நாங்கள் ஜீவோ தன்மிங்கள் சார்பாக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இதான நிகழ்வில் முதல் நிகழ்வாக இதற்குரிய அடிக்கலை வைக்குமாறு இந்த இல்லத்தை பெற இருக்கின்ற ஆஹ் குடும்ப தலைவி அன்போடு அழைக்கின்றேன். ஆஹ் தொடர்ந்து இந்த இல்லத்துக்குரிய கல்லை வைக்குமாறு ஆஹ் நான் உண்மையில இந்த இல்லத்தை ஆஹ் கொடுப்பதற்குரிய காரணம், ஆஹ் உண்மைக்கு தகப்பன் இருக்கிறார், ஆனால் கூலி வேலை செய்து வருகின்றார் தான். ஆஹ் சகோதரன் ஒருத்தர் இருக்கிறார், அவரும் கூலி வேலை செய்து வருகின்றார். இருப்பினும் அந்த வருத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மிகவும் அல்லலுற்ற இந்த சகோதரி, இந்த பிள்ளையினுடைய நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் இல்லத்தை கொடுக்கிறோம். அவை இந்த பிள்ளையும் இதற்குரிய கல்லை வைக்குமாறு அன்போடு கேட்கிறோம். குடும்பத்தை தன்னுடைய யூடியூப் வாயிலாக ஆஹ் அடையாளப்படுத்திய ஆஹ் சகோதரன் நிற்கிறார். ஆஹ் அவரை அந்த கல்லை வைக்குமாறு கேட்கிறேன். நன்றி. ஆஹ் தொடர்ந்து இன்னொரு கல்லை வைக்குமாறு இந்த குடும்பத்தை சேர்ந்த ஆஹ் சகோதரி மிகவும் ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தை காப்பதற்காக.
அவை இந்த இனிதான ஒரு நல்ல நிகழ்வில் ஆஹ் முதல் கட்டமாக உங்களுக்கு இந்த இல்லத்தை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல்லை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆகவே இதை பார்க்கின்ற அன்புறவுகளே, நாங்கள் ஜீவோ அன்பின்கரம் சார்பாக உங்களிடம் ஆஹ் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எம் உறவுகளுடைய நிலையை ஒரு நேரம் சீர்தூக்கி பாருங்கள். எம்முடைய உறவுகள் படுகின்ற வேதனையை ஆஹ் புரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் நாங்கள் புலம்பெயர்ந்து ஆஹ் வெளி தேசங்களில் ஆஹ் நிம்மதியாக சந்தோஷமாக கடின உழைப்பு உழைத்தும் கூட நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். அவை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எம் உறவுகள் நம்முடைய தாயக மண்ணில் அநேக எங்களுடைய இரத்த உறவுகள் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். ஒருவேளை உணவுக்கு கூட அல்லல் உறுகின்றார்கள். ஆஹ் தங்களுடைய அன்றாட கடமைகளை செய்வதற்குரிய வசதி வாய்ப்பு இல்லாமல் துன்பப்படுகிறார்கள். மற்றவர்களுடைய வீடை நாடி செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது கூட மழை காலத்தில் நான் நினைக்கின்ற மிகவும் துன்பப்பட்டிருப்பார்கள் இங்கு இருப்பதற்கு. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையில் ஆஹ் இந்த குடும்பம் இருந்திருக்கிறது. இந்த குடும்பத்தினுடைய கண்ணீரின் ஆஹ் பலனாக நாங்கள் இந்த இல்லத்தை நிர்மாணித்துக் கொடுக்கின்றோம். அதே நேரம் இதை போன்ற அநேக குடும்பங்கள் எம்முடைய பகுதியில் இருக்கின்றார்கள். ஆஹ் அநேக பிள்ளைகள் வெளியில் தெரியாமல் இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரிந்தது குறைவாயிருக்கின்ற தெரியாத அநேக குடும்பங்கள் அநேக கிராமங்களில் மூலை முடுக்குகளில் வீதி கூட இல்லாத கிராமங்களில் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆஹ் அப்படி வாழ்கின்ற மக்களுக்கு உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள். நீங்கள் எங்களோட கைகோர்த்துக் கொள்ளுங்கள். ஜீவோ அன்பின்கரம் அமைப்பை குறித்து நீங்கள் ஐயப்பட தேவையில்லை. காரணம், நாங்கள் அரசினுடைய அனுமதியோடு பதிவு செய்யப்பட்டு எல்லா சரியான ஒரு முறையில் நேர்த்தியாக நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அவை நீங்கள் முடிந்தால் எங்களோட கைகோர்த்துக் கொள்ளுங்கள். எம்முடைய உறவுகளை வாழ வைக்க வேண்டும். நாங்கள் ஓடுவது போல் நீங்களும் உங்களுடைய கரத்தை நீட்டுங்கள். ஆஹ் உங்களுடைய வீட்டில் நடக்கின்ற ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கலாம், அது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவமாக இருக்கலாம். அந்த நேரங்களில் இப்படி அல்லல் படுகின்ற குடும்பங்களை ஒருத்தரம் சீர்தூக்கி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய உறவினர் ஒருத்தர் இவ்வாறு வேதனைப்பட்டால் உங்களுடைய மனநிலை எவ்வாறு காணப்படும்? அவை அன்பு உறவுகளே, எம் உறவுகளை கண்ணீரை துடையுங்கள். எம் உறவுகளுடைய வேதனையை நீங்கள் தீர்த்து வைக்க உங்களால் முடியும். நீங்கள் நேரடியாக வர முடியவில்லையானும் உங்களுடைய கரத்தை நீட்டி உங்களுடைய தாராளமான கொடுக்கல் கொடையினால், உங்களுடைய நிதி உதவியினால் இவ்வாறு துன்பப்படுகின்ற குடும்பங்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி வைக்க உங்களால் முடியும் என நாங்கள் நம்புகிறோம். மீண்டுமாக இந்த இல்லத்தை நிர்மாணிப்பதற்கு நிதி உதவி வழங்கிய எஸ் கே எம் பவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் ஆஹ் பாக்கியராஜா கமல்நாத் அண்ணா அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இது அவருடைய இருபத்தி ஆறாவது இல்லமாய் காணப்படுகிறது. தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அவர் கட்டுகின்ற இருபத்தி ஆறாவது இல்லமாய் காணப்படுகின்றது. அந்நிடம் வேறு மண்டபம் கட்டுகிறார், ஆஹ் விளையாட்டு அரங்கு கட்ட இருக்கின்றார். இப்படி பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகள் செய்து வருகின்ற எம்முடைய மண்ணை சேர்ந்த ஒரு மனிதன் தான் இந்த கண்ணன் அவர்கள். அவருக்கு நாங்கள் மீண்டும் மீண்டுமாக ஜீவோ அன்பின்கரம் சார்பாகவும் இந்த உதவிகளை பெறுகின்ற குடும்பங்கள் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அன்புறவுகளை உங்களுடைய கைகளை கோர்த்துக் கொள்ளுங்கள், எம் உறவுகளை வாழ வையுங்கள் என உங்களுடைய அன்பாய் கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி.
வணக்கம் அம்மா, நீங்க இப்ப இந்த வீடு கிடைச்சிருக்கு தானே உங்களுக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு தான் எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் நல்லா கஷ்டப்பட்ட நாங்கள் நான் தலசிங்க பிள்ளை ஒன்றை நான் வச்சிருக்கிறேன். எனக்கு வீடு அர்த்தம் இல்லை. நான் குடிசை சின்ன குடிசையில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் இப்போ எங்களுக்கு நீங்க உதவியாக இங்கே சிறப்புறையில் எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கிறது. இப்போ அங்கட மனமெல்லாம் நிம்மதியாக இருக்கு. எங்களுக்கு நீட்டா நல்ல இடம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் கேட்கிறேன். எனக்கு தந்தவங்களுக்கு பெரிய நன்றி நான் சொல்லணும். அண்ணனோ எனக்கு தம்பிமாரோ ஏகரதியா ஆனால் அவ்வளவு பேருக்கு நான் வணக்கம் சொல்றேன். நான் கடவுளுக்கு தான் நான் இருக்கும் வரைக்கும் உங்க நான் கடவுளுக்கு தான் நான் வேண்டுவோம். மக்கா எனக்கு எவ்வளவு உதவி நீங்க செஞ்சிருக்கிறீர்கள். கடவுளுக்கிட்ட கேட்போம். நான் கும்பிட்ற சாமிக்கிட்டே நான் இதில் ஒரு மாதம் கூடி வந்து என்னை பார்த்தவங்க பார்த்து நான் கதைச்சத்திலிருந்து நான் கும்பிட்றது எனக்கு உதவி செய்த மக்களை காப்பாற்றணும். அவங்க வருத்தம் வேணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும் என்றுதான் நான் கேட்கிறேன். ஏனென்றது நான் இந்த பிள்ளைக்கு அவ்வளவான இது நான் ஒப்பரிதம் பண்ணி கொண்டு வந்து வீட்டிலேயே போட்டுட்டு நான் விசிக்கிறதுக்கு உடம்பு கருக்கிலையும் வேர்வைக்கிலையும் அப்போ இரவு எனக்கு விஷயம் இல்லை. நான் விசிக்க நான் இருக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப போகும் போகும். இந்த வீடுக்கு கட்டுறதுக்கு உதவி செஞ்சு கடவுளுக்கு.
ஆஹ் அன்புறவுகள், இந்த காணொலியை பார்க்கணும் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எம்முடைய தேசத்தில் ஆஹ் அனர்த்தங்கள், யுத்தம் முடிவடைந்து எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு குடும்பத்திலும் வாழ்வா சாவா என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கின்ற பொழுது தாயுடைய கண்ணீரை பாருங்கள். கண்ணீர் மத்தியில் என்ன கதைப்பது கூட முடியாமல் தத்தளிக்கின்றார். காரணம், அவ்வளவு தூரம் ஒரு ஏழ்மை நிலையும் அதே நேரம் தான் பெற்றெடுத்த பிள்ளையை குறித்த ஒரு துன்பம், வேதனையும். இதே நிலை எம்முடைய குடும்பத்தில் எம்முடைய பிள்ளைக்கு நடக்கும் என்று சொன்னால், அல்லது இப்படி ஒரு நோய் எங்களுடைய குடும்பத்தில் ஒரு உறவை வாட்டும் என்று சொன்னால் எங்களுடைய மனநிலை எப்படி காணப்படும்? தாயாக தகப்பனா பார்க்கின்ற நீங்கள் உங்களுடைய பிள்ளை உங்களுடைய உறவுகளுக்கு இப்படி நடக்குகின்ற பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி காணப்படும்? அந்த மனநிலையின் வெளிப்பாடு அந்த தாயினுடைய கண்ணீர் துளிகள். அவை அன்புறவுகளே, உங்களுடைய கரங்களை நீட்டுங்கள். இதே போன்று அநேக பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் எங்களுடைய தேசத்தில் வாழ்கிறார்கள்.
உள்ளவர்களுக்கு நாங்கள் திரும்பவும் திரும்பவும் கொடுத்து அவர்களை நிறைப்ப நிறை அவங்களுடைய ஆஹ் பைக்கெட்டை நிறைப்பதை விட இல்லாதவர்களை நாங்கள் தேடுவோம், இல்லாதவர்களை கண்டுபிடிப்போம், அவங்களுடைய ஏக்கங்களை துடைப்போம், நம்முடைய கரங்களை நீட்டுவோம், இந்த குருபாரண குடும்பங்களை வாழ வைப்போம் என மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு அனைத்து தாய உறவுகளுக்கும் இதுவரை காலமும் உதவி வருகின்ற அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நன்றியை கூறிக்கொள்வதோடு இந்த குடும்பத்தை வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்திய ஆஹ் உங்களில் ஒருவர் என்கின்ற யூடியூப் தளத்தை நடத்துகின்ற சகோதரர் நிதுசன் அவர்களுக்கும் நாங்கள் ஜீவ தன்மைகள் சார்பாகவும் SQM Foundation சார்பாகவும் இந்த குடும்பத்தின் சார்பாக மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.